தீபாவளி அன்று செய்யப்படுகின்ற அற்புதமான கோமதி சக்கரம், இருபத்தி ரெண்டு கோமதி சக்கரங்கள், ஒன்னேகால் மீட்டர் சிகப்பு துணி, ஒரு வெள்ளி டப்பா அல்லது குங்குமச்சிமிழ் மற்றும் செந்தூரம் என்று சொல்லப்படுகின்ற திருசனம், இவை வந்து நமக்கு தேவை. இதை வச்சு நாம் வந்து ஒரு அற்புதமான பரிகாரத்தை பண்ண போகிறோம். இந்த பரிகாரம் செய்வதனால செல்வ வளம், நிம்மதி, ஆனந்தம், ஐஸ்வர்யம், மன நிம்மதி, இப்படி வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான சௌக்கியங்களும் இந்த பரிகாரத்தின் மூலம் நமக்கு கிடைக்கும். இது வந்து இருபதாம் தேதி தீபாவளி என்று தனலட்சுமி பூஜை செய்யும் போது இதை நாம செய்யலாம். அல்லது நிஷீதி நேரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிஷீதி நேரத்திலும் இந்த பரிகாரத்தை நாம செய்யலாம். இதை வந்து எப்படி செய்யணும், எந்தெந்த முறையில் செய்யணும் போன்ற அனைத்து விஷயங்கள் அடங்கிய ஒரு முழு நீள பதிவு கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோவுக்கு கீழே டேக் பண்ணுறேன். நிச்சயமாக பார்த்து செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.